Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
ராசிநாதன் உச்சம் பெற்று 9ஆம் வீடாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே சிக்ஸர். அப்பாவளி புகழ்கள் கிடைக்க போகிறது. சூரியனே உச்சம், போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. சிம்மராசிக்கு எல்லா கிரகமும் அஷ்டம சனியாக இருந்தா, அஷ்டமத்துல போய் மறைஞ்சாலும் அது குருவோட வீடு. இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸம்ஷன். அது குருவோட வீடு. அப்ப அது மறைந்ததெல்லாம் மறைந்த மாதிரி கிடையாது. மறைஞ்ச மாதிரியும் ஒரு கணக்கு, மறையாத மாதிரியும் ஒரு கணக்கு. இந்த அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ண போறது இல்லை, பெருசா ஒன்றும் பண்ணாது. நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய ஆள் யாருன்னா, பெண் விஷயங்கள்ல கெட்ட பேர் ஏற்படும்னு சொன்னேன். சேம் ஜெண்டர் கூட தான் நீங்க பேசணும், ஆப்போசிட் ஜெண்டர் கூட பேசாதீங்க. பெண் விஷயங்கள்ல பேர் கெடும். ஏழாம் வீடு என்பது ராகு வந்து இருக்கக்கூடாத இடம், கலத்தரக்காரகன். சூரியனே உச்சம் 9ஆம் வீட்டில். அப்ப அரசு பணி செய்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் நீங்க உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு பலன்களை கொண்டு வந்திருக்கிறேன். ஏன் சார், நாங்கள் ஏற்கனவே நொந்து நூடுல்ஸாக போயிருக்கோம், எங்களுக்கு தமிழ் புத்தாண்டு ஒன்று தான். கடகராசி கோட்டாலாம் முடிஞ்சு அடுத்து சிம்மராசிக்கு வந்துட்டீங்களா சார்? வர வர நான் ஏதாவது ஒரு ராசி பற்றி பேசுகிறதே ஒரு சனி பயிற்சி மாதிரியே ஹேண்டில் பண்ணுறாங்க. இத்தனை நாள் கடகராசி ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தார், அடுத்து இப்போ சிம்மராசிக்கு வந்துட்டார். சனி பயிற்சி எம்ட வந்துட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு என் நிலமை. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் தரக்கூடிய ஒரு சிறப்பு அட்வைஸ், சொல்லாத பாயிண்ட்ஸ் என்ன? நேற்று எனக்கு சொல்லப்பட்ட பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் சொல்லாத பாயிண்ட்டை நீங்கள் சொல்லணும், யாரும் சொல்லாத பாயிண்ட்டை நீங்கள் சொல்லணும், அது ஒரு புதுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வகையில் ஜோதிட சாஸ்திர நூல்களை ஆராய்ச்சி பண்ணி சொன்ன ஒரு பதிவு இது. நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாத்தையும் உள்ளே வாங்கிக்கிறீங்க, மாதாந்திர பலன்களை உள்ளே வாங்கிக்கிறீங்க, எல்லாத்தையும் போட்டு இதை குழப்புறீங்க. இப்போ நம்ம பேச போகிறது தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இந்த வருடம் ஃபுல்லாக பொருந்தும். 3 பயிற்சிகளுக்கும் சேர்ந்தது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அந்த ஆரம்பத்தோடு நான் ஆரம்பிக்கிறேன். சிம்மராசிக்காரர்களுக்கு வருடத்தின் துவக்கம் எப்படி இருக்கிறது? இது விசுவாவசு வருடத்தின் துவக்கம் ஏப்ரல் 14க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பேசுறேன். ராசிநாதன் உச்சம் பெற்று 9ஆம் வீடாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே சிக்ஸர். எந்த ஒரு ராசிநாதனும் 9ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் கோபுர கலச யோகம். சொல்லுங்க, கோபுர கலச யோகம். 5 கோடி 9 இருந்தாலும் சரி, 7 கோடி 9, 9ஆம் இடத்திற்கு உங்களுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணக்கூடிய கிரகங்கள் சென்றாலே கோபுர கலச யோகம் வந்து விடுகிறது. ராசிநாதன் உச்சம் பெற்று 9ஆம் வீட்டுக்கு செல்கிறார். 9னா பித்ருஸ்தானம், அப்பா. அப்ப அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்க போகிறது, அப்பா வழி புகழ்கள் கிடைக்க போகிறது. சூரியனே உச்சம்.
போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ராசிநாதனே உச்சம். யார் நினைச்சும் உங்களை என்ன செஞ்சிட போறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ராசிநாதன் யாருக்கெல்லாம் உச்சமோ அவர்களை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. வருடத்தின் துவக்கமே உங்களுக்கு சூப்பராக இருக்கு. ரைட். ரெண்டாவது, 2 கூடைய 11 கூடைய புதன் நீச்சம் பெற்று 8ஆம் வீட்டில் இருக்கிறார். சந்தோஷம். போயாச்சா? போயாச்சு. 3 10 கூடைய சுக்கிரன் உச்சம் பெற்று 8ஆம் வீட்டுக்கு போயிட்டார். போயிட்டாரா? சந்தோஷம். 3 10 கூடையவர் ஏங்க தொழில்காரகனுங்க, அவரு 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். சரி நடக்கட்டும். அப்புறம் ராகு 8ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டார். சரி. அப்புறம் சனி 8ஆம் வீட்டுக்கு போயிட்டார், அஷ்டம சனி. சரி. அப்புறம் இது ஒன்றுத்துக்கு விளக்கம் தனித்தனியாக பார்ப்போம். எப்படின்னா, எல்லா கிரகமும் 8ல் மறைஞ்சாலும் 8ங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு, மேசராசிக்காரங்களுக்கு ஒன்று சொன்னேன்ல, நீங்கள் வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. முதல் 2.5 வருஷம் குருவோட வீடு, அடுத்த 2.5 வருஷம் மேசத்தில் சனி நீச்சம், அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு போகிறப்போ கொடுத்துட்டு போகிறது. ஆக 7.5 சனி ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி சிம்மராசிக்கு எல்லா கிரகமும் அஷ்டம சனியாக இருந்தால், அஷ்டமத்தில் போய் மறைஞ்சாலும் அது குருவோட வீடு. இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸம்ஷன். அது குருவோட வீடு. அப்போ அது மறைந்ததெல்லாம் மறைந்த மாதிரி கிடையாது. மறைஞ்ச மாதிரியும் ஒரு கணக்கு, மறையாத மாதிரியும் ஒரு கணக்கு. 8ல் மறையிறது. இதில் வாங்க, சனி 8ல் மறைஞ்சிட்டாருங்கிறதா இப்போ கம்ப்ளைண்ட் இல்லையா? சனி 8ல் மறைஞ்சா அது பேர் அஷ்டம சனி, கரெக்டா? இந்த சனி யாரு? சிம்மராசிக்கு 6 7 குடையவன். எப்படி? 6 குடையவன் 7 குடையவன். 6ங்கிறது என்ன? ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. 7ங்கிறது என்ன? கலத்திரக்காரகன். 7 கூடவன் 8ல் மறைஞ்சதுனாலேயே மனைவி கூட பிரிவு வந்துடும், மனைவி விட்டு போயிடுவீங்க, உன் குடும்பம் நல்லா இருக்காது, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஈவன் நானே சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, 7ங்கிற பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா இப்படி தான். ஆனால் 6 குடையவன் 8ல் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. இதையா சார் இப்போ சொல்றீங்க? இங்க பாருங்க, தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பார்த்தா ஒரு பலன், மூன்றத்தையும் சேர்த்து சொல்லும்போது ஒரு பலன் மாறும். மாஸ்டர் ஹெல்த் செக்கப்போட ரிப்போர்ட் வேற, நீங்க உங்க லங்ஸை மட்டும் தனியாக ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா அது வேற. புரியுதா? இந்த சின்ன வித்தியாசம் தான். ஒரு பார்ட்டை மட்டும் வித்தியாசமாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் மட்டும் தான் உங்களுக்கு ஸ்கேன். ஆனால் உடம்பு ஃபுல்லாக ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தான் உருப்படியான ஃபுல் ரிப்போர்ட் சொல்ல முடியும் இல்லையா? அப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் தான் 3 பயிற்சியும் சேர்த்த கம்பைன்டு பயனான்னு உங்களுக்கு கிடைக்குது. தனித்தனியாக பார்க்கும்போது கன்ஃபியூஷன்ஸ் தான் இருக்கும். ஆக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 6 குடன் 8ல் மறைந்து விபரீத ராஜ யோகத்தை உண்டு பண்ணுகிறார். யாரு? சனி. அப்போ அஷ்டம சனி பிரச்சனையா? பிரச்சனை தான். சூரியனுக்கு ஜென்ம எதிரி சனி, கண்டிப்பா பிரச்சனை தான் பண்ணுவார், சும்மாலாம் விட மாட்டார். ஆனா அது குருவுடைய வீடு, ஃபர்ஸ்ட் எக்ஸம்ஷன். குருவோட வீட்டிலேருந்து சத்தம் போடக்கூடாது, ஒழுங்கா உட்காந்து படிக்கணும். இது கல்விச்சாலை, இங்கே நின்று சத்தம் போட்டு பேசக்கூடாது. ஹாஸ்பிட்டல் மாதிரி, கல்விச்சாலை மாதிரி இங்கெல்லாம் ஒரு புரோட்டோகால் இருக்குது. இவ்வளோ தான் பேசணும்னா இவ்வளோ தான் பேசணும். இங்கே சத்தம் போட்டு விளையாடுற இடம் கிடையாது. அந்த மாதிரி இது குருவோட வீடு, இங்கே சவுண்ட்லாம் விடக்கூடாது, இது படிக்க வேண்டிய இடம். அப்போ 8ஆம் வீட்டில் சனி வந்து கலகக்காரன். 8ஆம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறார்? ஒன்றும் பண்ண மாட்டார். குருவோட வீட்டில் அமைதியாக இருப்பார். அடுத்த 2.5 வருஷங்க அவரே நீச்சமாகி லீவில் போறார். அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஆளே கிடையாது.
அடுத்த 2.5 வருஷம் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 10லே சனி வந்தால் என்னாகும்? பெரும்புகழ் கிடைக்குங்கிற பாயிண்ட்ல அப்படி பழச்சு போயிடுவீங்க, அவ்வளோதான். ஆக இந்த அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ண போறதில்லை, பெருசாக ஒன்றும் பண்ணாது. நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய ஆள் யாருன்னா, நான் பின்னாடி வரேன், முதல்ல இதை கிளியர் பண்ணிடுறேன். ஸோ 8ல் இருக்கக்கூடிய சனி உங்களை பெருசாக ஒன்றும் பண்ண போறதில்லை. Are clear? Right. 3 10 கூடிய சுக்கிரனும் 2 11 கூடிய நீச்சம் பெற்ற புதனும் சேர்ந்தா என்ன ஆகும்? நீச்ச பங்க ராஜ யோகம் 8ஆம் இடத்தில் உருவாகிறது. மிகப்பெரிய அசட் உருவாக போகிறது. அங்க ராகு இருக்கார். கடகத்துக்கு சொன்னா அதே பாயிண்ட் தான். ஒரு மிகப்பெரிய அசட்டை நீங்க நோக்கி போறீங்க. அப்ப அந்த அசட் உருவாகணும்னா இந்த நீச்சபங்க ராஜயோகம் தரப்போகிறது. அதனால அது பெரிய ப்ராப்ளமா கிடையாது, விட்டுருங்க. ஏன்னா அது குருவோட வீடு. இப்போ எதுதான் அப்போ ப்ராப்ளம்? 5 குடைவன் 11ஆம் வீட்டில் இருக்கிறான். யாரு? குரு பகவான். குரு வருடத்தின் துவக்கத்தில் ரிஷபத்தில் இருந்த குரு அடுத்து மிதுனத்துக்கு வருகிறார். மிதுனம் உங்களுக்கு 11ஆம் வீடு. அப்போ 5 9 கூடிய 5 8 கூடிய குரு, 5 8 கூடிய குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையாக 7இல் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். இங்கதான் நோட்டபிள் பாயிண்ட், திரும்பவும் சொல்றேன். குரு 11ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இவ்வளவு நாள் நம்ம பயந்துட்டு இருந்த பிரச்சனை என்ன? ராசியிலே கேது, 7இலே ராகு. 7ல ராகு வந்தால் என்ன ஆகும்? புத்தி கலங்கும். 7ல ராகு வந்தால் என்ன ஆகும்? பெண் விஷயங்கள்ல கெட்ட பேர் ஏற்படும்னு சொன்னேன். சேம் ஜெண்டர் கூட தான் நீங்கள் பேசணும், ஆப்போசிட் ஜெண்டர் கூட பேசாதீங்க. பெண் விஷயங்கள்ல பெயர் கெடும். 7ஆம் வீடு என்பது ராகு வந்து இருக்கக்கூடாத இடம், கலத்தரக்காரகன். கலத்தரஸ்தானத்தில் ராகு இருந்தால் குடும்பத்தை ரெண்டாக்கிடுவார், டைவர்ஸ் வந்துடும். கலத்தரஸ்தானத்தில் ராகு இருந்தால் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு பிரிவினைகளை உண்டு பண்ற அதே ராகு தான் உங்களுக்கு தேவையில்லாத பெண்களோட பழக்கத்தை கொடுப்பார். இதுவும் ராகு பண்ற வேலை தான். ஆனால் ராகு உங்களை குரு பார்த்ததால குரு சண்டால யோகம் உருவாகி ராகு உங்களுக்கு உருப்படியாக ஏதாவது பண்ணுங்கிறதுக்காக ஒரே தூக்கா உங்களை தூக்கி என்ன பண்ணிடுறார்? ஃபாரின் அனுப்பிடுறார். ஒய்ஃப் கூட பாசிட்டிவாக பிரித்து வைக்கிறார். நெகட்டிவாக பிரித்து வைக்க வேண்டிய ஆள் நெகட்டிவாக பிரித்து வைக்காம பாசிட்டிவாக பிரித்து, நீங்கள் இப்போ எனிவே பிரிவு பிரிவு தான், you are going to abroad, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அமெரிக்கா போகிறீங்க, ஆப்பிரிக்கா போகிறீங்க, சிங்கப்பூர் போகிறீங்க, எங்கே வேணால் போங்க, மனைவி விட்டு பிரிஞ்சிருக்க போகிறீங்க. அப்போது அதை பாசிட்டிவாக மாற்றி தரார். சரி, அரசு பணி செய்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? அரசு பணி செய்பவர், அரசு தான் யார்? சூரியனாலே அரசு தானே. சூரியனே உச்சம் 9ஆம் வீட்டில். அப்போ அரசு பணி செய்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் டெக்னிக்கல் போஸ்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற இந்த டெக்னிக்கல் போஸ்டிங்ஸு, நான் சொல்கிறது அரசியல்வாதிகள், அரசு டைரக்டாக இருக்கிற போஸ்டிங். இப்போது போஸ்டிங்லேயே ரொம்ப விஞ்ஞானி லெவலில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ரிசர்ச் போஸ்டிங்ஸ், அரசனுடைய ரொம்ப அதிகபட்ச உச்சக்கட்ட பதவிகள் இருக்கு இல்லையா? அந்த செவ்வாய் உங்களுக்கு 4 9 கூடியவன். அவன் நீச்சம் பெற்று 12ஆம் வீட்டில் இருப்பதால் அவனுடைய அனுகிரகம் மட்டும் முதல் 4 மாதங்களுக்கு இருக்காது. அதாவது ஏப்ரல் மாதம் நீங்கள் பரீட்சை எழுதுறீங்க, ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு டஃப்பான எக்ஸாம். ஏன்னா 2 கூடிய புதன் வேற நீச்சம், 4 கூடிய உயர்கல்வி உயர் பதவியை தர வேண்டியவன் வேற நீச்சம் இதில் கடகத்தில். ஆக உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் படித்து அப்படியே டைரெக்டாக யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி போகிறது கஷ்டம். உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். செவ்வாய் வந்து சரியாகணும், மகரத்தை விட்டு நவுறணும், கடகத்தை விட்டு நகர்ந்து சிம்மத்துக்கு வந்தாதான். மகரத்தில் உச்சம் பெறும் செவ்வாய் கடகத்தில் நீச்சமடைகிறான். நீச்சமடைந்த கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நகர்ந்து சிம்மத்திற்கு வரும் நாள் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படணும். பட் ஜென்ரலாக அரசியல்வாதிகளோ அரசு சார்ந்த அமைப்புகளோ அரசுல ஒரு சிறப்பு பதவி டெபுடேஷன் போஸ்டிங்பாங்க, அவங்கெல்லாமோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். தகுதி தேர்வின் அடிப்படையில் செலக்ட் ஆகிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 4 மாதம் ஆகும் உங்கள் கோட்டா அலோகேட் ஆகிறதுக்கு. ஸோ சிம்மராசிக்காரர்கள் அஷ்டமசனியை கண்டு பயப்பட தேவையில்லை, ராகுவை கண்டும் பயப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீட்டிலிருந்து அனுகிரகம் புரிகிறார். அப்போது இந்த தமிழ் புத்தாண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு ஆஸ் நார்மல், ஒன்றும் பெருசாக இம்பேக்ட் இருக்காது. நல்லா இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. 100க்கு 85 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வரும். அடுத்த ஒரு நாளுக்குள் நீங்கள் அந்த சேம் டே கூகுள் மீட் எனக்கூடிய பெரிய வீடியோ திரையில் நீங்கள் என்னை காணலாம். ibcbakthi.com தரவுகளுக்குள்ளே போய் நீங்கள் புக் பண்ணியும் என்னை பார்க்கலாம். தினமும் காலையில் 8 மணிக்கு உங்கள் ஹாலில் IBC bakthi ஓடணும். ஃபேமிலியோட உட்காந்து கேளுங்க. சகல தோஷங்களும் உங்களை விட்டு சென்றுவிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.